வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இது கந்தனின் ரகசிய செய்தி. நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டிய செய்தி. என் குழந்தையே, உனக்கு சொந்தமான ஒன்று, நீ அதிகமாக விரும்பிய ஒன்று இன்னொருவருக்கு சொந்தமாக போகிறது. இதை நீ இன்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக சந்தோஷம்தான் அடைவாய். என்ன கந்தா சொல்கின்றாய்? எனக்கான ஒன்று இன்னொருவருக்கு சொந்தமாக போகிறது என்று சொல்லிவிட்டு அதில் எனக்கு சந்தோஷம் என்று நீ எப்படி சொல்ல முடியும் என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? என் தங்கமே, அனைத்திற்கும் காரணம் உண்டு, அனைத்திற்கும் ஒரு காரியம் உண்டு. நான் சொல்வது என்ன தெரியுமா? உன்னை விட்டு ஒன்று செல்கிறது என்றால் அது உனக்கானது அல்ல என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு நீ சந்தோஷம் தானே அடைய வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இருந்து இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்தால் உனக்கானது இல்லாத ஒன்றை நீ தூக்கி சுமப்பதாகத்தானே அர்த்தம். அதனால் இனி எல்லாவற்றிலுமே உன்னுடைய கவனத்தை நீ செலுத்து. நிச்சயமாக தேவையும் தேவையற்றதும் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும். நீ விரும்பியதும் விரும்பாததும் என்னவென்று உனக்கு சரியாக தெரிந்துவிடும். இத்தனை நாட்கள் நாம் எதற்காக வெல்லாம் ஏங்கி நின்றோமோ, இத்தனை நாட்கள் நாம் எதற்காக வெல்லாம் கலங்கி நின்றோமோ, அது எல்லாமுமே இனி உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட ஒன்று உன்னை விட்டு செல்ல நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று உன் அப்பன் கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த வேளை செவ்வாய்க்கிழமையின் விடியல் அல்லவா? இந்த விடியலில் நான் உனக்கு ரகசிய செய்தியை சொல்ல நினைத்ததற்கு காரணம் இதுதான். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு தேவையில்லாதது நம்மை தொடர்ந்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய சுமை உன் முதுகில் ஏறி அமர்ந்ததற்கு சமம். அதனை நீ வேண்டுமானால் என்னவென்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தந்தை எனக்கு தெரியும் அல்லவா? இந்த அப்பன் கந்தன் எனக்கு தெரியும் அல்லவா? நம் பிள்ளை முதுகில் ஒரு மிகப்பெரிய மூட்டையை சுமந்து கொண்டு செல்கிறதே, இதை எப்பொழுது இறக்கி வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் அதற்கான நேரத்தை உருவாக்கி அதை உனக்கு தந்துவிட நான் எண்ணுகின்றேன். இன்றோடு உன் பிரச்சனை, அதாவது இத்தனை காலமும் உன்னை தொடர்ந்து வந்த அந்த பிரச்சனை, உன்னை ஆட்டி படைத்த இந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக வேண்டும். உனக்கு மிகப்பெரிய மனநிறைவை அது கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்து உன்னை இந்த பிரச்சனைகள் மீட்டெடுக்க வேண்டும். காரணமில்லாமல் இது போன்றவர்களோடு நீ தொடர்ந்து பயணிப்பதில் எந்த பலனும் இல்லை.
காரணமில்லாமல் இவர்களோடு இந்த வாழ்க்கையை நீ தொடர்ந்து கொண்டு செல்வதனால் உனக்கு எந்த நன்மைகளும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை கொடுத்திருக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்து உனக்கானவற்றை உனக்கு நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் நேரம், எல்லாவற்றையுமே உனக்கென நான் எடுத்துச் சொல்லும் காலம், இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு விரும்பிய எல்லாவற்றையுமே சரியாகவே நான் உனக்கு நடத்தி சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, கந்தனுக்கு ஒன்று மட்டும் நீ தெளிவுபடுத்து. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஏது நடந்தாலும் எப்பொழுதும் நீ தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டுவிட மாட்டேன் என்று, அதுபோல உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களிடத்திலும் எப்பொழுதும் கடிந்து கொள்ள மாட்டாய் என்று. என் குழந்தையே, நீ நீயாக இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கென நான் வருவதையும் நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உன் அப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாமுமே உனக்கு சரியான விஷயங்களை நடத்தி கொடுப்பதுதானே என்னுடைய கடமை. உன்னை விட்டு ஒரு விஷயத்தை நான் தள்ளி வைக்கிறேன் என்றால், உன் வாழ்க்கையை விட்டு ஒரு விஷயத்தை நான் விலக்கி வைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு காரணங்கள் உண்டல்லவா? என் பிள்ளையே, உனக்காக எந்நேரமும் உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நான் இருப்பதை எப்பொழுதுமே உனக்கு நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டேதான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் தான் உன்னை விட்டு வெளியேறி செல்லப் போகின்றது. உனக்கே சொந்தமாக இருக்கிறதல்லவா? எதிர்மறை எண்ணங்களை கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நேர்மறையான விஷயங்களை விட்டு விடுகின்றாய் அல்லவா? எந்த நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் உனக்கு கவனமில்லாமல் இருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த விஷயம்தான் உன்னை விட்டு இன்னொருவருக்கு சொந்தமாக போகின்றது. அது யாருக்கு தெரியுமா? எப்பொழுதும் உன் மனதில் நின்று உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை தந்து கொண்டிருந்த ஒருவருக்குத்தான் அது சொந்தமாக போகின்றது. உன்னுடைய உணர்வுகளை மதிக்காத ஒருவருக்குத்தான் அது சொந்தமாக போகின்றது. எப்பொழுதும் உன்னுடைய நிலையை எல்லாம் என்னவாகலாம், எப்படி வேடிக்கை பார்க்கலாம் என்று யோசித்தவர்களும் உன்னை காயப்படுத்த நினைத்தவர்களுக்கும் தான் அது சொந்தமாக போகிறது. என் குழந்தையை, இது போன்ற ஒரு நிலைமையை உனக்கு ஏற்படுத்தியவர்களைத்தான் அது தேடிச் செல்ல போகிறதே தவிர இதனால் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் கந்தன் உன்னை தேடி உனக்கு இதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இன்று வந்ததற்கு காரணமே என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்காமல் தடுத்து நிறுத்தியது இந்த எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை ஆற்றல்களும். இவை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலக இந்த கந்தன் முடிவெடுத்து விட்டேன். இனி யார் நினைத்தாலும் சரி, யார் எதை சொன்னாலும் சரி, நான் இருந்து நடத்துவதை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் உன் அப்பன் நான் கொடுப்பதை யாராலும் தடுத்து விட முடியாது. நல்ல நேரம் உனக்கு நான் கொண்டு வந்து கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்.
நல்ல விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்துவது. என்னாலும் எதற்காகவும் உன் அப்பன் நான் உன்னை சுற்றிலும் வந்து உனக்கான பேரதிசயங்களையும் பெருநிகழ்வையும் நடத்துவேன் என்பதுதான் உண்மை. இத்தனை காலம் என் குழந்தையை நான் உனக்கென்று எதை சொன்னாலும், நான் உனக்கென்று எதை நடத்தினாலும் அவை அத்தனையிலும் இருந்து உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். அத்தனையிலும் இருந்தும் உன்னை நான் அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தனின் அன்பு உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்கும். இந்த கந்தனின் அன்பு உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கந்தனின் அன்பு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை களைந்தெறியும். கந்தனின் அன்பு உன்னை மேன்மைப்படுத்தும். அப்பன் முருகன் என்னுடைய அன்பு உன்னை வாழச் சொல்லும். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் வேண்டாம். நல்லதே நடக்கட்டும் என்று நம்பு. நான் சொல்வது போலத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியம் அல்லவா? எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் தந்துவிட்டதாக எண்ணி அவர்கள் சந்தோஷப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்குவது நிச்சயமாக அவர்களுக்கு பேரிடியாக சென்று சேரப்போகிறது. உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் சேர்த்து வைத்து இனிமேல் இவர்கள் வேதனைப்பட வேண்டிய நேரமாகத்தான் இது இருக்கப் போகின்றது. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். அப்பன் முருகன் உனக்கு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு தொடர்கதையானது அல்ல. சந்தோஷமும் சரி, துக்கமும் சரி. சந்தோஷம் தொடர்கதையாகிவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. வேதனைகள் தொடர்கதையாகிவிட்டால் வாழ்க்கையின் மீது விருப்பமே இருக்காது. அதனால் எல்லாமுமே மாறி மாறித்தான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான மாற்றங்களையும் உனக்கான மாயங்களையும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் எண்ணிய விஷயங்கள், இந்த கந்தன் சொல்லிய விஷயங்கள் அத்தனையும் உன் மனதில் நிற்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கான புரிதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எப்படிப்பட்ட விஷயங்களையும் எண்ணி நீ சந்தோஷப்படு. உனக்காக நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கட்டும். உனக்கான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கட்டும். எந்த நேரமும் என் பிள்ளைக்காக நான் வருவேன் என்பது உன் மனதில் பதியட்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு கலக்கம் வேண்டாம். எந்த இடத்திலும் என் பிள்ளை இனிமேல் நீ வருந்தி தவிக்க வேண்டாம். கந்தனின் வேலையும் மயிலையும் மனதார நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அவை ஒன்றுமில்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். என்ன நடந்தாலும் அது எல்லாமுமே இங்கு நிச்சயமாக அழிந்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் நேரம் உனக்கு எதுவென்றும் ஏதுவென்றும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உனக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான விஷயங்களை நீ என்னவென்று தெளிவுபடுத்திக்கொள். அத்தனைக்கும் வேண்டியது வேண்டியபடியே உனக்கு கிடைக்கட்டும். நீ விரும்பியது எல்லாமும் விரும்பியபடியே உனக்கு மன நிறைவை கொடுக்கட்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை காயங்களை அனுபவிக்காமல் நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கந்தனின் அன்பு ஒன்றே உன்னை பேரதிசயப்படுத்தும் ஆனந்தப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, முதலில் உன்னை விட்டு விலகுகின்ற இவர் சரியானவர்தானே? நிச்சயமாக இதற்காக நீ வருந்த மாட்டாயல்லவா? உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் பெருகுவதற்கான கால நேரம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.